சார் அந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் அதாவது தென்காசி மாவட்டத்தினுடைய பார்டர் தான் சொல்லலாம் திருநெல்வேலி மாவட்டம் தான் இது நம்ம மகாதேவி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் ரோடு ஃப்ரண்டேஜ்னு சொல்லும்போது தற்காலிகமாக இது வந்து ஸ்டேட் ஹைவேயாக இருந்துகிட்ருக்குது இப்போ இப்போ இந்த இடம் வந்து மாநில நெடுஞ்சாலை அதாவது ஸ்டேட் ஹைவேயில் இருந்துகிட்ருக்குது பனக்குடியிலிருந்து சேர்மா சேர்மாதேவி வழியாக குற்றாலம் செங்கோட்டை போகக்கூடிய ஒரு ஃபோர்வே வந்து இப்போ தயார் பண்ணிகிட்ருக்காங்க ரெடி ஆகிட்ருக்குது அந்த ஃபோர்வேவில் இந்த ஸ்டேட் ஹைவேயை ஃபோர்வே ஆக்கி கொண்டு ஜாயின் பண்ணுறதுக்கு கம்ப்ளீட்டாக ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிகிட்ருக்குது வந்து நீங்களே பார்க்கலாம் மஞ்சள் கலர் பெயிண்டில் வந்து மார்க் பண்ணிக்கிட்டுருக்காங்க ஸோ இது வந்து இப்போ ஹைவேஸாக இருக்குது ஸ்டேட் ஹைவேஸில் வந்து இருக்குது டபுள் ரோடு ஆனால் இது ஃபோர்வேயாக கூடிய விரைவிலே ஆகிறதுக்கு வேலைகள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பல இடங்கள்லேயும் மொத்தம் இதில் முந்நூற்றி ஐம்பது ஏக்கர் இருக்குங்க முந்நூற்றி ஐம்பது ஏக்கர் இருக்குது சுமாராக ரோடு ஃப்ரண்டேஜ் ஐநூறு அரைநூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜ் வருது மொத்தம் முந்நூற்றி ஐம்பது ஏக்கர் ஒரு ஏக்கருக்கு பதினைஞ்சி லட்ச ரூபா கேட்குறாங்க அதாவது ஒரு சென்ட்டுக்கு பதினைந்து ஆயிரம் ரூபா கேட்குறாங்க தாலுகா பார்த்தீங்கன்னா இது வந்து சேர்மாதேவி தாலுகாவில் வரும் ஏன்னா சேர்மாதேவிக்கும் பனகுடிக்கும் இடைப்பட்ட அதாவது நாகர்கோயிலிருந்து வரும்போது ஃபோர்வே பனகுடி பனக்குடியிலிருந்து இந்த ஸ்டேட் ஹைவே சேர்மாதேவி ரோடை வந்து வந்தடையுது நல்ல செம்மண் இந்த ஸ்டேட் ஹைவேயை இப்போது பனகுடியிலிருந்தே ஃபோர்வேயை டச் பண்ணி கொண்டு வந்து நேரே திருநெல்வேலி செங்கோட்டை குற்றாலம் போகக்கூடிய ஆலங்குள வழியாக ஃபோர்வேயில் டச் பண்ணுறதுக்கான வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது நல்ல செம்மண் மண் இப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு டிராக்டர் கொண்டு நீங்கள் மண்ணை கலரியாச்சுன்னா மண் ரத்த கலரில் வரும் உங்களுக்கு வந்து இதெல்லாம் நான் ரொம்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை காரணம் என்னென்னா உங்களுக்கு அந்த ரூட்டில் உள்ள மண்ணுடைய தன்மை உங்களுக்கு தெரியும் பனங்குடி கழிஞ்சு நம்ம வரும்போது மண் ரொத்த கரண்டில் இருக்கும் அதே மண்ணு தான் இந்த மண் மண்ணு கிளறி விட்டால் மண்ணோட கலர் வந்து வெளியே தெரியும் இப்போவே மண் வெளியே தெரியுது கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் தான் ஒரே ஆள் வந்து இவ்வளவு ஏக்கர் வைக்க முடியாத சீலிங் அளவு இருக்குது அதனால் ஆறு பேர் ஒரே குடும்பத்தில் ஆறு பேருடைய கையெழுத்துல வச்சுருக்காங்க ஆனால் ஒரே பாட்டி தான் ஸோ நல்ல ஒரு மெயின் ரோடாக ஃபேஸ் பண்ணி இருக்குது ஸோ ஸ்டேட் ஹைவேயிலாம் இந்த மாதிரி ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு கிடைப்பது கஷ்டம் அதுவும் மேற்கு மலை தொடர் அடிவாரம் குற்றாலம் ஏரியா அதனால உங்களுக்கு நல்ல தண்ணி வளம் அதாவது விவசாயம் செய்வதற்கெல்லாம் இது பெஸ்ட் இடம் மற்றபடி வந்து காலேஜி பல காரியங்கள் கம்பெனிஸ் இண்டஸ்ட்ரிய வந்து மெயின் ரோடுனால் வந்து டாரஸ்ஸு ட்ரெய்லர் எல்லாம் வந்து போவதாக இருந்தாலும் விவசாயத்துக்கும் இந்த இந்த நிலை மட்டும் இல்லை இதனை சுற்றி உள்ள கிராமங்கள் எல்லாமே உங்களுக்கு தண்ணிக்கு குறைவே இருக்காது மேற்கு மலை தொடர்பாக நல்ல மண்ணும் கூட ஸோ உங்களுக்கு வந்து இந்த இடம் தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்க உங்களுக்கு இடத்த கொண்டு நாங்கள் காணிக்கிறோம் இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஈஸி பாருங்கள் ஈஸி ஓகே அப்படின்னா உங்களுக்கு வெளியில பேசி முடிவுக்கு கொண்டு வரலாம் ஓகே தேங்க்யூ